வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் 27ஆம் தேதி 12/8/2024 திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை 6:20 வரை சுவாதி, பிறகு விசாகம். இன்றைய திதி காலை 7:57 வரை சப்தமி திதி, பிறகு அஷ்டமி. இன்றைய யோகம் காலை 6:20 வரை அமிர்த யோகம், பிறகு மரண யோகம். நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடத்துல குருவோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவான் தனஸ்தானமான 2வது இடத்துல இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஆனா உங்ககிட்ட அதிக முன்கோபமும் பிடிவாதமும் இருக்கும். நினைச்சதை சாதிக்கக்கூடிய மன வல்லமையும் இருக்கும். எந்த காரியத்திலையும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட்டு காரியத்தை கச்சிதமா முடிச்சுக்கிருவீங்க. வாழ்க்கை துணை மேல ரொம்ப பாசமா அன்பா இருப்பீங்க. பெண்களுக்கு ஆடம்பரமாக வாழ்றதுக்கு ஆசைப்படுவீங்க. ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு தர்ம சிந்தனை, தாராளமான மனப்பான்மையும் இன்னைக்கு இருக்கும். இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் அமைதியாகவும் தயக்கமாகவும் தான் நடந்துக்கிருவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப பொறுமையோட இருக்க வேண்டியது அவசியங்க. எதுலையுமே கோபப்படாம அமைதியா இருக்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும் நல்லது. சிலர் உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி தோணும். எல்லா விஷயத்திலையும் நிதானமா நடந்துக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. மன நிறைவு இருக்கும். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். குடும்பத்துல கௌரவம் அந்தஸ்து உயரும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஒரு காரியத்தை ஆரம்பிச்சா எடுத்தமா முடிச்சமாங்கிற நிலையே இருக்காதுங்க. இழுபறியா இருக்கிறதுனால மனசுல குழப்பம் அதிகமாக இருக்கும். மறதியும் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். விலை உயர்ந்த ஆபரணங்களை கவனத்தோட வச்சுக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 6.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் 6வது இடத்துல குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு பகவான் ராசியில இருக்கிறதும் சிறப்பு. 4வது இடத்துல ராசி அதிபதியான சுக்கிரன் இருக்கிறதுனால சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. ஆனா உங்களுடைய தேவைகளுக்காக சிலருக்கு கடன் படக்கூடிய சூழல்கள் இருக்கும். சிறு குறு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் சிறப்பான வருமானம் இருக்குங்க. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் நல்லா இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்தார்கிட்ட பொறுமையா நடந்துக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாம வார்த்தைகளை விடாம கவனத்தோட பேசுங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு கல்வியில இருந்த தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தைரியமா எதையும் முன்னெடுத்து செய்வீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அன்றாட வேலைகள்ல கூட கவனத்தோட இருக்கணுங்க. தேவையில்லாத குளறுபடிகளை தவிர்க்கிறது நல்லது. அடுத்தவங்களை பேச விட்டு அவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுங்க. முன்னுக்கு பின் முரணா பேசுறத தவிர்த்துடுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆரோக்கியத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். குடும்பத்துல ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட செயல்படணும். கரண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. வீட்டு வேலை செய்யற பெண்கள் அடுக்கலையில வேலை செய்யும் பொழுது ரொம்ப கவனமா இருக்கணும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் தனாதிபதியாகி 5வது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல தன காரகனான குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல இருந்த கவலைகள் எல்லாம் நீங்க கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறும். எதை செஞ்சா நமக்கு இன்னைக்கு நல்லது பிறக்கும், எப்படி நமக்கு விடிவு காலம் பிறக்கும்னு கவலையில இருந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சிறப்பா இருக்குங்க. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பெண்களுக்கு உடல்நிலையில இருந்த தொந்தரவுகள் எல்லாம் விலகும். குடும்பத்துல ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் நீங்கி சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு உயர்கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கல்விக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இன்னைக்கு அதுல ஆர்வமும் அதிகமா இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலர் உங்களோட பேச்சுக்கள் அதனால மன வருத்தம் அடையக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. வம்பு வழக்குகள்ல இருந்து ஒதுங்கியே இருங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு லாபங்கள் அதிகமாக இருக்குங்க. தொட்டது துளங்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு. பண வரவு தாராளமா இருக்கும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்குங்க. பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. உங்களுடைய தேவைகளை புரிஞ்சு நடந்துக்கிருவீங்க. உங்களுடைய தேவைக்கேற்ப வருமானம் இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4 9. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 4வது இடமான சுகஸ்தானத்துல சுக்கிரனோட வீட்டுல குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. தாயாரோட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. மனசுல நிம்மதியான ஒரு சூழல் இருக்கும். உங்களுக்கு இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நல்ல உற்சாகமான நிலையை கொடுக்குங்க. தேவையில்லாத கவலைகள் எல்லாம் நீங்கி நிம்மதியாக இருக்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். பண பிரச்சனை இருக்காது. பெண்களுக்கு கணவன் அன்பாகவும் அனுசரணையாகவும் நடந்துக்கிறது உங்க மனசுக்கு ஆனந்தமா இருக்குங்க. வாழ்க்கை துணைவரால யோகமும் நன்மையும் இன்னைக்கு இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கற்ற கல்வியால பயனடையக்கூடிய அமைப்பு இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல சேவை மனப்பான்மை அதிகமாக இருக்குங்க. ஆன்மீக செயல்கள்ல ஈடுபடுவீங்க. ஆலய திருப்பணிகள்ல முழுமையான ஈடுபாட்டோட செய்வீங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. உங்களால முடிஞ்ச உதவிகளை அடுத்தவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம செய்வீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண வரவெல்லாம் நல்லா இருக்குங்க. எல்லா சிரமங்களையும் சமாளிச்சு வெளிவரக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். மனசுல நிறைவான ஒரு சூழல் இருக்கும். நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த பிரச்சனையும் சுலபமா தீர்க்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ரொம்ப சிரமப்படாம பணம் சம்பாதிப்பீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவும் இன்னைக்கு நல்லா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5 8.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான 3வது இடத்துல சுக்கிரனோட வீட்டுல இருந்து குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. எடுத்த காரியங்களை எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம சிரமமும் இல்லாம சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பொருளாதார வளர்ச்சியும் நல்லா இருக்கும். சகோதர ஒற்றுமை நல்லா இருக்குங்க. சகோதரர்களால உதவிகளும் நன்மைகளும் இன்னைக்கு இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. பெண்களுக்கு முன் யோசனையோட செயல்பட்டு நல்ல காரியங்களை சிறப்பா நடத்துவீங்க. சிலருக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பிரயாணங்கள் செய்வீங்க. நண்பர்களால உதவியும் நன்மையும் இருக்குங்க. மக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல உள்ளவங்க கிட்ட தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தாம எந்த ஒரு விஷயத்திலையும் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. சிலருக்கு குடுக்கல் வாங்கல்ல தேவையில்லாத குளறுபடிகள் ஏற்படலாம். மனோ தைரியம் குறைவா இருக்குங்க. தடுமாற்றமா உணர்வீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே இன்னைக்கு சிறப்பா செஞ்சு சிறப்பான பலன்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்ககிட்ட போட்டி போட்டவங்க எல்லாம் தோற்று போயிருவாங்க. எதிரிகள் விலகி போயிடுவாங்க. கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத சந்தேகங்கள் இன்னைக்கு உங்களுக்கு வரலாம். மனசை தைரியப்படுத்தி வச்சுக்கிறது நல்லதுங்க. குழப்ப நிலையில இருப்பீங்க. கோபதாபத்தை கட்டுப்படுத்தி வச்சுக்கிறது நல்லது. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் 6, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானமான 2வது இடத்துல தனகாரகனான குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு பகவான் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்குங்க. அடுத்தவங்க பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவு உங்கள்கிட்ட பணம் கையிருப்பு இருக்கும். உங்களுடைய செலவுகள் அதிகமாகவே இருக்கும். எதுக்குமே செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. வாழ்க்கை துணைக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துவீங்க. மனசுல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். குடும்பத்துல இணக்கமான சூழல் இருக்கும். பெண்களுக்கு குடும்ப அந்தஸ்து உயருங்க. உங்களோட பேச்சு திறமை நல்லா இருக்கும். பண விவகாரங்கள்ல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும். மாணவர்களுக்கு இன்னைக்கு உதிரி வருமானங்கள் அதிகமாகவே இருக்குங்க. குடும்பத்துல சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இருக்கும். எல்லார்கிட்டையும் அன்பா நடந்துக்கிருவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதை செய்யறதுக்கு முன்னாலையும் கொஞ்சம் யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. வீட்டுல உள்ள பெரியவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. மறதி அதிகமாக இருக்கும். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான நாள்னே சொல்லலாம். பல வழிகள்ல முன்னேற்றம் இருக்குங்க. எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா நடக்கும். உங்களுடைய உடல் நலமோ மனநலமோ நல்லா இருக்கும். உங்களுடைய பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலை செய்யும் பொழுது கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. வண்டி வாகனங்கள்ல கவனமா இருக்கணும். வீட்டை விட்டு வெளியில போகும்போது எச்சரிக்கை உணர்வோட இருக்கணுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 2. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராகு அஷ்டலட்சுமி யோகத்தோட 6வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. ராசி அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானமான 11வது இடத்துல இருக்கிறதுனால பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்குங்க. விருந்தினர் வருகை இருக்கும். உங்களோட நல்ல குணம் அடுத்தவங்களால பாராட்டப்படும். சிலருக்கு தொழில்ல நல்ல லாபமும் வருமானமும் இருக்குங்க. பெண்களுக்கு உங்களோட சுய முயற்சியால இன்னைக்கு முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். புனித காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. தர்ம சிந்தனைகள் அதிகமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு பெற்றோரோட அரவணைப்பு உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். நேர்மையான வழியில போவீங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொருளாதாரத்துல கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. செல்வம் செல்வாக்கு உயரும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. குடும்பத்துல இருந்த குழப்ப நிலையெல்லாம் நீங்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு இருக்கும். பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. வீட்டுல மங்கள காரியங்கள் நடக்குங்க. மன நிறைவோட இருப்பீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல்ல ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்குங்க. ஆரோக்கியம் சிறப்பான முன்னேற்றமா இருக்கும். சுறுசுறுப்பா இருப்பீங்க. மனசுல இருந்த கவலைகள் குழப்பங்கள் எல்லாம் தீரி நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 3, 4. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் விரயஸ்தானமான 12வது இடத்துல இருந்தாலும் ராசிய தனாதிபதியும் தனகாரகனுமான குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறுங்க. பண பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. செலவுகள் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அது எல்லாமே ஒரு நல்ல காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. வீட்டுல விருந்தினர் வருகை இருக்கும், அல்லது நீங்க விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. பெண்களுக்கு பொறுப்புகள் அதிகமா இருக்குங்க.
ஆனா பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லது. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. மாணவர்களுக்கு இன்னைக்கு நண்பர்களுக்காக அவசர தேவைகளுக்கு உதவக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க. அதிகமா செலவு செய்வீங்க. சிக்கனமா செலவு செய்யறது நல்லதுங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப தாராள மனப்பான்மையில இருப்பீங்க. எதிர்பாராத தனவரவும் இருக்குங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடப்பீங்க. புகழ் கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு அமைதியான நிலை இருக்குங்க. தொழில்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வருமானத்துல எந்த குறையும் இருக்காது. ஆரோக்கியமும் நல்லாவே இருக்கும். நண்பர்களோட உதவி இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க பார்த்த சாரதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல தேவையில்லாத குழப்ப நிலை இருக்குங்க. மன உளைச்சல் அதிகமா இருக்கும். அடுத்தவர்களோட பேச்சு, அடுத்தவர்களோட செயல்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்கலாம். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 3, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் லாபஸ்தானமான 11வது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. ராகுவை போல் கொடுப்பானும் இல்லை அப்படிங்கிற நிலையில இன்னைக்கு அதிகமான பொருளாதார முன்னேற்றம் இருக்குங்க. தொழில்ல நல்ல வருமானம் இருக்கும். சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட சிறப்பா வருமானம் நடந்து பெரிய அளவுல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ரொம்ப நாளா வராதுன்னு நினைச்ச பணம் கூட இன்னைக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய சூழல் இருக்குதுங்க. பெண்களுக்கு பண வரவு தாராளமா இருக்கும். சிலருக்கு பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு இன்னைக்கு நினைச்ச காரியத்தை நினைச்ச மாதிரியே வெற்றியோட செஞ்சு முடிப்பீங்க. கல்வியில நீங்க எதிர்பார்த்ததை விட தேர்ச்சி விகிதம் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. மூல நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் திட்டங்களை சிறப்பா செயல்படுத்தி வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அதிகமான அலைச்சல்கள் இருக்குங்க. தேவையில்லாத குழப்ப நிலையில இருப்பீங்க. அடுத்தவங்க கருத்துக்கு செவிசாய்க்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. நீங்க எண்ணிய எண்ணங்கள்லாம் உங்க மனம் போல நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில அதிக லாபம் கிடைக்கும். அரசாங்க ஆதரவு கிடைக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 7.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான 10வது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராகு 3வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. சகோதரர் ஒற்றுமை இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. ஆனா இளைய சகோதரரால மன வருத்தப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. விட்டு கொடுத்து போறது நல்லது. காசு விஷயங்கள்ல கரெக்டா நடந்துக்குங்க. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்குங்க. உத்தியோகத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறுங்க. பெண்களுக்கு வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகளோட கல்வி விஷயம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு வெளிநாடு போய் படிக்க முயற்சித்தவங்களுக்கு அதற்குரிய நல்ல தகவல்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. விசா போன்ற விஷயங்கள் எல்லாம் வெற்றிகரமா முடியும். உத்திராட நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. சிலருக்கு திடீர் பணவரவு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கு. பிடிச்ச உணவுகளை பிடிச்ச நேரத்துல சாப்பிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. சின்ன முயற்சிகள் கூட பெரிய வெற்றியை கொடுக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க அம்பிகைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற விஷயங்கள் காரியங்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. போட்டி பொறாமைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. தேவையில்லாத விரோதங்களை வளர்த்துக்காதீங்க. பேச்சுல கவனமா இருக்கணும். ஆரஞ்சு நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகளை சிறப்பா செஞ்சு மன நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில்ல வருமானம் நல்ல லாபத்தை கொடுக்கும். சிலருக்கு சொத்துக்களால லாபம் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பண வரவு தாராளமா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான 9வது இடத்துல இருக்கிறதும் பாகியஸ்தான அதிபதியான சுக்கிரன் 7வது இடமான கலத்திரஸ்தானத்துல இருந்து ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. உங்கள் மனதுல என்னென்ன ஆசை இருந்ததோ அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். உங்களுடைய கனவுகள் எல்லாம் நிறைவேறும். எடுத்த முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். ரொம்ப சந்தோஷமான சூழல்ல இருப்பீங்க. பண வரவு தாராளமா இருக்குங்க. பெண்களுக்கு மனசுல ஏற்பட்ட கவலைகள் தீரக்கூடிய நல்ல நாளா இருக்குது. அன்றாட வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இருக்காது. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய உதவி மனப்பான்மை அதிகமா இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கமெல்லாம் சிறப்பா இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சிறப்பா இருக்குங்க. வேலை இடத்துல மனம் அழுத்தம் இல்லாம வேலை பார்க்கக்கூடிய சூழல்கள் இருக்கும். குடும்ப முன்னேற்றம் நல்லா இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த முடிவுல எந்த ஒரு மாற்றமும் இல்லாம செய்யற காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க.
வீட்டுக்கு உறவினரோட வருகை இருக்குங்க. அவங்கள உபசரிச்சு மகிழக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்கள் மூலம் நல்ல காரியங்கள் நடக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். சிலர் செல்வந்தர்களால நல்ல ஒரு உதவிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் ஊதா. அதிர்ஷ்ட எண் 4, 8. மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோடையும் பொறுமையாவும் இருக்கிறது அவசியங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை தவிர்த்து வீண் விவாதங்கள்ல ஈடுபடாம அமைதியா இருங்க. அடுத்தவங்களோட கருத்துகளுக்கு மதிப்பு கொடுங்க. உங்களுடைய கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. பண விவகாரங்கள் சிறப்பை கொடுக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு மனசுல நடந்து முடிந்த நல்ல விஷயங்களை பத்தி நினைச்சு சந்தோஷப்படுறது நல்லதுங்க. தேவையில்லாத மன கஷ்டங்களை வளர்த்துக்காதீங்க. மாணவர்களுக்கு அடுத்தவர் விஷயத்துல தலையிடாம பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. மனசுல இனம் புரியாத ஒரு பய உணர்வு இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல உற்சாகமான நிலை இருக்குங்க. எடுத்த காரியங்களை வெற்றியோட செஞ்சு முடிப்பீங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். அக்கம் பக்கத்தினரை அனுசரிச்சு போவீங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல நல்ல வருமானம் இருக்குங்க. மனசு குதூகலமான நிலையில இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்தி மன நிறைவடைவீங்க. குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயரும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்களால மனசுல கவனம் சிதறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீண் அலைச்சல்கள் ஏற்படும். முடிஞ்சிடும்னு நினைச்ச ஒரு விஷயம் தட்டி போறதுனால கவலைகள் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தோட இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.